Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே இன்ட்ரெஸ்டான ஒரு டாப்பிக்கை தான் வந்து நாம் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது என்னன்னு கேட்குறீங்களா? 2024 ஆண்டு பிறக்கிறதுக்கு இன்னும் ஒரு சில நாட்கள் மட்டுமே இருக்குது. ஸோ பிறக்கக்கூடிய இந்த 2024 புத்தாண்டு கண்டிப்பாக ஒவ்வொருவருக்கும் ரொம்பவே பயங்கரமான மாற்றங்களை கொண்டு வரப்போகுது. அதில் 2024 புத்தாண்டு பலன் அதிர்ஷ்டம் யாருக்கு அப்படிங்கிறது தான் குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். இந்த ஒரு அதிர்ஷ்ட பலன் குறிப்பிட்ட 4 ராசிக்காரங்களுக்கு விதியை மாற்ற மாதிரி அமைந்திருக்கு. மேலும் புதிய 2024 ஆண்டில் குரு, சனி, ராகுவுடைய அமைப்பு தான் பயங்கரமாக மாற்றத்தை கொடுக்க போகுது. இந்த கிரகங்களுடைய மாற்றம் அமைப்பு இந்த ராசிக்காரங்களுக்கு கஜானா நிரம்புற அளவுக்கு பண வருவாயை கொடுக்க போகுது. கஜானா நிரம்புற அளவுக்கு பண வருவாய் எந்த ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா என்பதை இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கலாம். 2024ஆம் ஆண்டு சுபத்தை அளிக்கக்கூடிய குருவுடைய மாற்றம் மற்றும் நடுக்கம் இருக்கக்கூடிய ஆண்டாக இருக்க போகுது. குரு ரிஷபராசிக்கு மாறுறாரு. மேலும் சனி கும்பத்திலையும் இருக்கிறாரு, ராகு மீனத்திலையும் இருக்க போறாரு. இந்த மாதிரி அமைப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2024 முழுசாக இருக்க போகுது. இந்த மாதிரி அமைப்பு எப்படி அதிர்ஷ்டத்தை தரும் என்பதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ள போகிறோம். 2024 ஆண்டு பிறந்ததுக்கு பின்னாடியே முக்கிய கிரக பயிற்சியாக வரிசையாக இந்த பயிற்சியெல்லாம் நடக்க போகுது. ஃபஸ்ட்டு குரு மட்டும் பயிற்சி ஆவார், அதுக்கப்புறம் சனி ராகு கேது பயிற்சி அடுத்தடுத்து நடைபெறும். இருப்பினும் குரு ரிஷப ராசிக்கு மாறுறதும் சனி கும்பத்திலையும் ராகு மீனத்திலையும் இருக்கிறது 100 ஆண்டுகளுக்கு பின்னாடி அமைப்பானது அமைஞ்சிருக்கு. அந்த அமைப்பினால தான் சிலருக்கு நற்பலன்கள் இந்த கிரகங்களால் புதிய ஆண்டில் கிடைக்கும் என்று குறிப்பிடப்படுது. வாங்க இப்போ எந்தெந்த ராசிக்கு அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு புதிய 2024 ஆண்டு புதுமையான மாற்றங்கள் இந்த கிரகங்களால் உண்டாகும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ மேஷ ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றம் வரும் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுற, நோட் பண்ணிக்கோங்க. 2024 ஆண்டு மே 1ஆம் தேதி மேச ராசிக்காரங்களுக்கு ஜென்மத்திலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கக்கூடிய குரு பகவான் அதன் பின்னர் ரெண்டாம் இடமான தனஸ்தானத்துக்கு மாறுறாரு. ஸோ நல்லா நோட் பண்ணிக்கோங்க. 2024 ஆண்டில் மே 1ஆம் தேதி வந்து மேஷ ராசிக்கு ஜென்மத்திலே இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து ரெண்டாம் இடமான தனஸ்தானத்துக்கு மாறுவார். அதுக்கப்புறம் தான் குருவுடைய ஆட்டம் உங்கள் ராசிக்கு ஆரம்பமாக போகுது. குருவுடைய இந்த அமைப்பானது உங்களுக்கு ஃபஸ்ட்டு நிதிநிலையில் வந்து முன்னேற்றத்தையும் அதற்காக புதிய வாய்ப்புகளையும் கொண்டு வரும். கொண்டு வரக்கூடிய புதிய வாய்ப்புகளை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டிங்கனாவே நிதி நிலையில் பயங்கரமான முன்னேற்றத்தை நீங்கள் அடையலாம். அதே போல் சமூகத்தில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய அந்தஸ்து புதிய ஆண்டில் நிறைய உயரப்போகுது.
உயரக்கூடிய அந்தஸ்துக்களை முழுசாக அனுபவிக்கிறதுக்கு நீங்கள் தயாராகணும். மெயினாக பொருளாதார நிலையில் நீங்கள் பிளான் பண்ணதை விட, எதிர்பார்த்ததை விட நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு உண்டாகும். ஸோ நல்ல முன்னேற்றம் உண்டாகிற மாதிரி தான் புதிய ஆண்டு உங்களுக்கு கிரகங்களுடைய அமைப்பு வந்து அமைஞ்சிருக்கு. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய வேலை எதுவாக இருந்தாலும் அதில் வெற்றியானது பெறுவீங்க. ஸோ மேஷ ராசிக்காரங்களுக்கு புதிய வாய்ப்புகள் 2024 ஆண்டில் தேடி வரும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ ரெண்டாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகம்ல பிறந்த கடக ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டங்க. கடக ராசினருக்கு வரக்கூடிய 2024 ஆண்டில் அஷ்டம சனி ஒரு பக்கம் நடந்தாலும் குரு பகவான் கர்மஸ்தானத்திலிருந்து 11ஆம் வீடான லாபஸ்தானத்துக்கு மாறுவார். அதனால் பல விதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நன்மைகளை ஆட்டோமேட்டிக்காக பெற்றுத்தர்ற மாதிரி குரு உங்களுக்கு இருக்க போகிறாரு. கிரகங்களுடைய அமைப்பால் 2024 ஆண்டில் உங்களுக்கு வருமானம் அதிகரிப்பதற்கான பல வாய்ப்பு கிடைக்கும். ஸோ ஏதாவது புதுசாக நீங்கள் ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா புதுசாக எது வேணாலும் ட்ரை பண்ணலாம். அதே போல் உங்களுக்கு மகிழ்ச்சியும் மரியாதையும் அதிகமாக புதிய ஆண்டில் அதிகரிக்கும். உங்களுடைய வேலை வந்து அது ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாற்றத்தை கொண்டு வரும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சி மரியாதை மூலிமா வேலையில் உங்களுக்கு மாற்றத்தை கொண்டு வரும். அதே போல் உங்கள் வேலையில் கூட பல அதிர்ஷ்டமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் கவர்மெண்ட் வேலையில் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு வேலையில் பல அதிர்ஷ்ட பலன் உண்டு. உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு நீங்கள் நடந்துக்கிறத பொறுத்து பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பதவி உயர்வு கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான சம்பள உயர்வு உண்டு. திருமண வாழ்க்கையில் ஈடுபட்டிருக்கக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு புதிய ஆண்டில் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியாகவும் ரொம்ப சப்போர்ட்டிவாகவும் இருக்கும். ஆக மொத்தம் 2024 ஆண்டு உங்களுக்கு பயங்கரமான ஒரு ஆண்டாக இருக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். ஸோ கிரகங்களுடைய இந்த பயிற்சினால் இப்படிப்பட்ட அதிர்ஷ்ட பலன் உங்கள் ராசிக்கு கிடைக்கும் என்று இந்த மாதிரியான பலன்கள் உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அடுத்ததாக மூன்றாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சகம்ல பிறந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம்ங்க. விருச்சக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். விருச்சக ராசிக்காரங்க உங்களுடைய ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் கிடைக்குங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு 2024 ஆண்டு வாழ்க்கையில் மகிழ்ச்சி தரக்கூடிய ஆண்டாக இருக்க போகுது. குறிப்பாக குரு பகவான் 6வது வீட்டிலிருந்து 7வது இடத்துக்கு மாறுறாரு. அவருடைய முழு பார்வை உங்கள் ராசிக்கு முழுசாக கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் 4வது இடத்துல அமர்றாரு. ஸோ சனி 4ல் இடுறது அமர்வது உங்களுக்கு நல்ல பலன். அதாவது 4ல் இருந்து அமர்வது நல்ல பலன். அதே போல தான் 6வது வீட்டில் இருக்கக்கூடிய குரு வந்து 7வது வீட்டில் மாறுறது ரொம்ப நல்ல பலன். ஸோ இப்படி ரெண்டு கிரகங்களுமே உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறதுனால புதிய ஆண்டு 2024 ஆண்டு உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மெயினாக உங்களுடைய தொழிலில் நல்ல வெற்றியை பெற்றிடலாம். இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத வெற்றியை புதிய ஆண்டில் பெற்றிடலாம்.
மேலும் உங்களுடைய மரியாதை புதிய ஆண்டில் நீங்கள் நினைக்காத அளவுக்கு கூடும். வேலையில் இருப்பவர்களுக்கு கூட நல்ல சலுகைகள், பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. மெயினாக புதிய ஆண்டில் பொருளாதார நிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆண்டு இருந்ததை விட முன்பை விட கொஞ்சம் சிறப்பாக தான் இருக்குமோ தவிர குறை எதுவும் இருக்காது. ஸோ புதிய ஆண்டு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பயங்கரமான மாற்றங்கள் உண்டாக போகுது என்று இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன்கள் உங்கள் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்குங்க. ஸோ விருச்சிக ராசிக்காரங்களை தொடர்ந்து நான்காவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தோம்னா கும்பம்ல பிறந்த கும்ப ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ கும்ப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். கும்ப ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை வந்து இப்போ இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. கும்ப ராசினருக்கு 2024 ஆண்டில் நீங்கள் சனி பகவான் ஆட்சி பெற்று சஞ்சாரம் உங்கள் ராசியிலே செய்யறது மிக அதிர்ஷ்டம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் ராகு ரெண்டாவது இடத்துலையும் நாலாவதுல குருவும் மாற்றம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏற்பட போகுது. ராகு ரெண்டாவது இடத்துல, குரு நான்காவது இடத்துல இந்த மாற்றம் நடக்க போகுது. இந்த ஒரு மொத்த கிரக மாற்றம் காரணமாக உங்களுடைய வேலை இருக்குல்ல, அதில் வெற்றியும் பல விதத்தில் நன்மைகளும் உங்களுக்கு உண்டாக போகுது. நீங்களே உங்களுக்கு எதிர்பார்க்காத அளவுக்கு நிறைய சான்ஸ் வந்து கிடைக்க போகுது. அதே சமயம் பல விதத்தில் நன்மைகள் கிடைக்கிறதுனால புதுசாக ஏதாவது நீங்கள் ட்ரை பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக புதுமையான விஷயங்கள் எது வேணாலும் ட்ரை பண்ணலாம். அதே போல் வியாபாரத்தில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்ல லாபத்தை அடைந்துடலாம். அதனால் புதுசாக ஏதாவது வியாபாரம் ஸ்டார்ட் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக வியாபாரம் ஸ்டார்ட் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய வியாபாரம் உங்களுக்கு அமோகமாகத்தான் இருக்கும். அதிர்ஷ்டம் உங்களை முழுமையாக ஆதரிக்கும் அப்படிங்கிறதுனால புது வியாபாரம் எது வேணாலும் நீங்கள் செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே போல் நிதி ஆதாயத்திற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இருக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி நிதி ஆதாயத்தை பெருக்கி சேமிப்பு அந்த மாதிரிலாம் வந்து புதிய ஆண்டில் ட்ரை பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிட்டு இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுடைய போட்டித் தேர்வுகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெற்றியையும் நல்ல ஒரு வேலையையும் உங்களுக்கு கொடுக்கும். அதாவது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த ஒரு இடத்துக்கு வந்து போக முடியும். மொத்தத்தில் இந்த ஒரு புதிய 2024 ஆண்டு உங்களுடைய வாழ்க்கையவே வந்து புரட்டி போடுற அளவுக்கு மாற்றம் ஏற்பட போகுது. அதுதான் உண்மை. ஸோ நடக்கக்கூடிய இந்த மாற்றங்களால், அதாவது இந்த கிரக மாற்றங்களால் இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன்கள் இந்த 4 ராசிக்காரங்களுக்கு உண்டு என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து அந்தந்த ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அந்த 4 ராசிக்காரங்களுக்கு, அந்த 4 ராசிக்காரங்களும் இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத நோட் பண்ணியிருப்பீங்க.
நோட் பண்ணதுக்கேற்ப புதிய 2024 ஆண்டில் பிளான் பண்ணி நடந்துக்குங்க. மேலும் இந்த ஒரு ஆண்டு நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் கடந்திருப்பீங்க. ஆனால் புதிய ஆண்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க இப்போ இந்த வீடியோ மூலிமா. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப புதிய ஆண்டை மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை கண்டிப்பாக வந்து சாதிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அப்படி நீங்கள் முயற்சி பண்ணும்போது அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் கிரகங்களால் சப்போர்ட்டாக இருக்கும்போது ஈஸியாக உங்களுக்கு வெற்றியானது பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவை வந்து பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசியாக இருந்ததுன்னா இந்த அதிர்ஷ்ட பலன் என்னங்கிறத இப்போ வரத்துக்கு முன்னாடியே, ஆண்டு பிறக்கிறதுக்கு முன்னாடியே இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்கிட்டோம். தெரிஞ்சு அவங்களோட ராசிகளுக்கு ஏற்ப வரக்கூடிய ஆண்டில் உங்களை போல் அவங்களும் நடந்துக்கிட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதே எல்லாத்தையுமே நம்ம சேனலில் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.